குருவே சரணம், குருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசு வேலைக்கு தொடர் முயற்சி செய்யற ஜாதகருடைய ஜாதகத்தை ஏஎல்பி முறையில எப்படி கணிப்பது அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அந்த ஜாதகருடைய பிறப்பு லக்னம் ரிஷப லக்னம். லக்னம் வளரும் தன்மை கொண்ட நம்ம அக்ஷய லக்ன பத்தாதி முறைப்படி அவருடைய தற்போதைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவான் மேசத்தில் ஒன்பதாவது வீட்டுல இருக்கிறாங்க. இவர் வந்து சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறதால இவருடைய விருப்பமும் அரசாங்க வேலையை சார்ந்ததா இருக்கிறது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. சூரிய பகவான் வந்து ஒன்பதுல பாக்கியமாதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அவங்களுடைய நட்சத்திரம் வந்து மகம் மூன்றாவது பாதம். கேது பகவான் அதிபதி. கேது பகவான் வந்து மீனத்தில் ஏழ்பிலிருந்து எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அதனால ஜாதகர் இந்த காலகட்டத்துல போராட்டமான சூழ்நிலைய எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதற்காக அப்படின்னா வேலை வருமானத்திற்காக போராட்டமான சூழ்நிலையை அவங்க எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வா இருக்கு. சரி, அவங்களுடைய முயற்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம மூன்றாவது பாவகத்தை பார்த்தோம் அப்படின்னா, இங்க மூன்றாவது பாவகம் வந்து துலாம். துலாத்தின் அதிபதி சுக்கிர பகவான், அவரும் ஒன்பதாவது இடத்துல மேசத்துல இருக்கிறாங்க. இவங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப நல்ல பாக்கியமாவே இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. சரி, முயற்சி மட்டும் பார்த்தா போதாது, நாம வேலைக்கு பத்தாவது இடத்தையும் பார்க்கணும். பத்தாவது இடத்தின் அதிபதி, அதாவது இவருடைய பிறப்பு லக்னம் ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து ஒன்பதுல இருக்கிறாங்க. பத்துல இருந்து பாக்குறப்ப இது வந்து பத்திற்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கு. சோ இவங்களுடைய வேலை அமைப்பு சாதகமா இருக்காது அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அதே போல லக்னாதிபதி சூரிய பகவான் அவரும் பத்திற்கு பன்னிரெண்டுல பன்னிரெண்டுல இருக்கிறாங்க. இதுவும் ஒரு சாதகமற்ற சூழ்நிலையா இருக்குது. அதனால இவங்களுடைய முயற்சி, அரசாங்க வேலைக்கான முயற்சி வந்து கை கொடுக்காது கை கொடுக்காது அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அவங்களுக்கு நான் சொன்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்க டீச்சிங் சார்ந்த தொழிலுக்கு போனீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா வெற்றிகரமா செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணேன். அரசாங்க வேலைக்கு எப்பயுமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல குறிப்பிட்ட நட்சத்திரம் பயணிக்கும் போது அவங்களுடைய மூன்றாவது அதிபதி மூன்றாவது பாவகத்தையும் பத்தாவது பாவகத்தையும் சாதகமா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துதான் வந்து அவங்க முயற்சி செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா வீண் பண விரயம் மற்றும் நேர விரயம், ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே போல இன்னொரு ஜாதகத்தை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஜாதகர் வந்து மிதுன லக்னம் இருக்கிறப்ப, மிதுன லக்னம் ஏஎல்பி இருக்கிறப்ப புனர்பூசம் இரண்டு மூன்றுல வந்து அவங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து அவங்களால கிளியர் பண்ண முடிஞ்சது. அந்த நேரத்துல குரு பகவான் வந்து ஏழாவது இடத்துல இருந்தாங்க. புதன் பகவானும் ஏழுல இருந்தாங்க. அவங்களால முயற்சி வந்து வெற்றி அடைய முடிஞ்சது. அடுத்தது மெயின் எக்ஸாம் வரப்ப அவங்களுடைய லக்ன மாற்றம் கடகத்துக்கு மாறினது. அந்த கடகத்தின் மாற்றத்தினால புனர்பூசம் நான்காவது பாதம் நட்சத்திரம் நடந்தது. குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்தாங்க. அதே போல மூன்று பனிரெண்டுக்கு ஆதிபத்தியம் கொண்ட புதன் பகவானும் ஆறுல இருந்தாங்க. அவங்களுடைய முயற்சி கை கொடுக்காம போனது. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை அளித்து வளர வைத்த பொதுவுடை மூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.